Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கிறேன். இதினிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான். கர்த்தருடைய பிள்ளைகளை, இங்கே வசனம் சொல்லுகிறது, திருமண காரியத்தின் நிமித்தம் கணவன் மனைவியாய் இணைக்கப்பட்டது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, கல்யாணம் ஆகிட்ட பிறகு தன்னுடைய அப்பா அம்மாவை பிரியமானவர்களை பிடிச்சிக்கிட்டு அவங்களே பார்த்துன்னு போகக்கூடாது. உங்களை நம்பி கர்த்தர் ஒரு மனைவியை கொடுத்துருக்கிறார். சொந்தத்தை விட்டுட்டு, அண்ணன் தம்பி விட்டுட்டு, அக்கா தங்கச்சி விட்டுட்டு, அப்பா அம்மா விட்டுட்டு, ஊரை விட்டுட்டு, உறவினரை விட்டுட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களை நம்பி உங்கள் கூட வர்றாங்க பாருங்கள். அவங்கள நேசிங்க, அவங்க மேலே அன்பு செலுத்துங்க, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அவங்கள எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போங்க, எங்கேயாவது ஒரு ஜாலியாக ஒரு டைம் நே நேரத்தை கொடுங்க, அப்படி பண்ணுங்க. அதை விட்டுட்டு மனைவி ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு நீ பார்த்து நீங்கள் பார்த்தா அப்பா கூடவே அம்மா கூடவே அவங்க சொல்கிறதையே செஞ்சுட்டு அவங்க இஷ்டமாக பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதான் அவங்க சொல்கிறாரு, நீங்கள் எப்போ பார்த்தாலும் கல்யாணம் ஆகிட்டு கூட உன் தாய் தகப்பனோடு கூட அவங்க கூடவே வாழ்ந்துட்டு இருக்காதீங்க. அதனால அவங்க கூட வாழக்கூடாதுன்னு சொல்ல, ஃபஸ்ட்டு மனைவி, ஃபஸ்ட்டு காடு, ரெண்டாவது மனைவி, அதுக்கப்புறம் தான் குடும்பம், பிள்ளைகள், அப்பா அம்மா, அதெல்லாம். புரியுதுங்களா உங்களுக்கு? எப்போ பார்த்தாலும் கல்யாணம் ஆகிட்டு கூட மனைவி ஒரு பக்கம் விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அப்பா அம்மா ஆலோசனை கேட்டுக்கிட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் செஞ்சிட்டு இருக்காதீங்க. உங்கள் மனைவியை கொஞ்சம் பாருங்கள், உங்கள் மனைவியோடு இசைந்துருங்க, அவங்கள டைம் கொடுங்க, அவங்களோட கூட உக்காருங்க, அவங்களோட கூட பேசுங்க, அவங்க பிரச்சனை என்ன, அவங்க காரியம் என்ன, அவங்கள கொஞ்சம் விசாரித்து பண்ணிங்கன்னா உங்கள் குடும்ப வாழ்க்கை ஆசீர்வாதமாக, செழிப்பாக, மகிமையாக, மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவின்றது ரொம்ப முக்கியம். அது ரொம்ப சமாதானமுள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்கணும். பிள்ளைகள் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்பு செலுத்தி நேசித்து ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு வாழ்றது தாங்க குடும்பம். இன்றைக்கி நிறைய குடும்பத்தில் பாருங்களேன், கல்யாணம் பண்ணிவிட்டு மனைவியை ஒரு வேலைக்காரி மாதிரி வீட்டில் வீட்டில் வச்சுக்குவாங்க. சில நேரத்தில் புருஷன் வேலைக்காரனாக இருப்பார் வீட்டில், மனைவி ஜாலியாக கால் மேலே கால் போட்டு வச்சு கால் கால் போட்டுன்னு ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இருக்கக்கூடாது. அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை அவங்கவுங்க செஞ்சு கர்த்தரை நேசித்து, அப்பா அம்மாவை நேசித்து, குடும்பத்தை நேசித்து, எல்லாத்துக்கும் செலுத்த வேண்டிய நேரத்தை சரியான நேரம் கொடுத்து ஆண்டுடைய சமூகத்தில் அதிக நேரம் காத்துருங்க. கர்த்தர் நிச்சயமாக அற்புதம் செய்வார். ஜெபிக்கலாம் ஆண்டுடைய பாதத்தில். நல்ல பிதாவே, ராக்கா நாமா தியாந்தரா, கர்த்தருடைய சமூகத்தில் நான் ஜெபம் பண்ணுறேன் ஐயா. கல்யாணம் பண்ணி இவ்வளோ வருஷம் ஆகி கூட அப்பா அம்மா விடாமல் எப்போ பார்த்தாலும் அம்மா தான் அப்பா தான் அப்படின்ற ஒரு நிலைமையில் மனைவியாக இருக்கட்டும் புருஷனாக இருக்கட்டும் இருக்கவே கூடாது. ரெண்டு பேரும் ஒன்றா இணைந்து ஃபஸ்ட்டு தேவன், ரெண்டாவது கணவன் மனைவி, அடுத்தது குடும்பன்ற ஒரு எண்ணத்துக்குள்ள அந்த பிள்ளைகள் வரட்டும். கர்த்தர்களை ஆசீர்வதித்து அவருடைய குடும்பங்களை வர்த்திக்க பண்ணும் அப்பா.
சந்தாலபாரா தியாந்த ரபா. ஒரு சமாதானம் அந்த வீட்டுக்குள்ளே இறங்கட்டும். ஆசீர்வதித்து பலப்படுத்தும், அற்புதங்களை செய்யும். உங்கள் நாம மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.